கொடியை இறக்கிட்டு தான் அதை அந்த வேலையை பார்க்க வேணும்ன்றதுக்காக தான் இருந்தாங்களா?
அப்படி அப்படி என்ன சம்பவம் அவதான் சொல்லி நம்ம அப்படி நான் அந்த சொல்லி நம் அந்த என்ன கதை அந்த கதையை உள்ளுக்குள்ள பெருப்பே இல்லையாம், பெருசா சொல்லி இல்லையாம்னு சொல்லியாம்.
ம்.
அந்த ஒவ்வொருத்தருடைய கிடைக்க குசூச மாதிரி இருந்தா ஐயோன்னு கத்துற மாதிரி சத்தம் போட்டு ஒருத்தரும் சொல்ல இல்லையா,
அதை பெருசா எடுத்து உடனே உடனடியாக நடவடிக்கை எடுக்கல,
நடவடிக்கை எடுக்கிற மாதிரி செய்ய இல்லையாம் அவையல்.
ஆ.
அந்த ஒவ்வொரு தரம் தாங்கள் தாங்கள் அந்த ஏதோ இந்த சும்மா அந்த யாரும் சண்டை பிடிச்சதை கொள்வல சொல்லாம செய்வினம் அதே மாதிரியான சம்பவம் மாதிரி இவியல் அதை செயல்படுத்தி வைக்கணும் போல இருக்கு. ஏனெண்டா இந்த அவர் ஒவ்வொரு தரம் ஒரு ஆள் வயரை கலட்டிட்டு போகுது பாக்ஸரை வேற அவருக்கு சொல்ல இல்லையா என்ன சம்பவத்துக்கு கலட்டினாண்டு.
ம். ம்.
அவர் வந்து அங்க இது செய்யற ஆள் வந்து டக்குன்னு வயரை கொள்ளிட்டு போறாரு அந்த ஸ்பீக்கர் வயரால.
ம்.
அப்ப அதை அப்புறம் திருப்பி திருப்பி ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை அந்த வெளில நடந்த அப்புறம் யாரோ நக்கெல்லாம் புடுங்கி எறிஞ்சுதானே பிரச்சனையை சொல்லத்தானே அதுக்கு பிறகு தானே முழங்குதானே வேலைக்கு என்ன நடக்குதுன்னு அவ செயல்னு சொல்லாம அந்த கோயிலடியில செய்ய ரகசியமா இஞ்சால செய்த செயல்பட்டு கொண்டு இருக்கிறதுல விளங்க இல்லையான்னு சொல்லினான்.
ஆ, அவ அந்த ரகசியமா அந்த உடனே
அந்த கதை எங்களுக்கு
அப்படின்னா அவ்வளவு நேரமும் அதை காப்பாத்திருக்கலாம் அந்த உடனே.
காப்பாத்திருக்கலாம், இப்படி எல்லாம் செயல்பட காப்பாத்திருக்கலாம்.
ம்.
இப்படி செய்ய அதால நாங்க என்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய கொண்டு வந்து நாங்க தெரியுமா தண்ணி யுத்தத்துக்குள்ள இவ்வளவு ஒற்று கீறலே வேற இல்லை அந்த பிள்ளைக்கு.
ஆ, இந்த வன்னி யுத்தத்துல
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன். அது கூட ரெண்டு வருஷமா நான் தகப்பன் இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு அஞ்சு தூரம் ஆகிட்டு கேட்டு பாருங்க.
ம். ம்.
அந்த தோட்டம் செய்யறதுக்கு இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு சைக்கிள்ல போய் திரும்பி வந்தேன்.
ம்.
வேலை செய்யறேன்னா நீ கஷ்டம். நான் ஒரு நாள் பிள்ளையில விட்டுட்டு அங்கால போறதும் இல்லை. அம்மா இருக்கிறபடியே தான் நான் இந்த சின்ன பிள்ளையில விட்டு போறேன். பத்து வயசு தானே.
ஆ.
அப்ப சைக்கிள் தான் எல்லா இடம் பள்ளிக்கூடமோ டியூஷனோ எல்லா இடம் போய் வாரு.
ம். ஆ.
அதால நான் அவரை விட்டு இருந்து தானாய் போய் வர்றபடியா தான் அவரை விட்டேன். அப்படின்னு அவர் அந்த கடைசி நாள்ன்றபடியா கொஞ்ச நேரம் தான் திருவிழா, மற்றபடி போற கோயிலுக்கு.
ஆ. ம். ஆ.
இப்ப கடைசி அந்த கொஞ்ச நேரம் தான் போயிட்டு வரேன். நான் இந்த எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நானே போயிருப்பேன் கோயிலுக்கு. எனக்கு அந்த நினைவும் இல்லை.
ஆ.
அப்ப இப்படி இந்த கோயிலடியில போற தண்ணி வரங்கன்னு
மற்றதான அக்கா, அந்த கேணி அவ்வளவு ஆழம் இல்லையே அது.
ஆழம் இல்லை. அந்த பெரியாக்களை தாக்குற ஓரளவு மட்டும் இருக்குது.
ஓ. ஆ.
ஆனா இவரை தாக்கும் தாக்குன ஓ ஆழம் இல்ல.
இல்ல இவரை தாக்கும் அவ்வளவு ஆழம் இல்லை. யாராவது உடனடியா போய் பெரிய நடந்து போய் பிடிக்க கூடியும்.
பெரியாக்கள் நடந்து போய் கூடி பிடிக்கலாம். அந்த அவசரம் உள்ளாக்கள் பயம் ஒரு பிள்ளை இது உணர்வுள்ளாக்கள் பிள்ளை தங்களுக்கு இருக்கோ இல்ல சவரம் இருக்கின்ற உணர்வுள்ளாக்கள் நடந்து கூடி போய் அதுக்குள்ள கிண்டி தேடலாம்.
ஆ. ம். ம்.
அப்படி தேடலாம். இப்ப நான் கிணத்துக்கு விழுந்தா தான் நாளும் கூட கிணத்துல மூச்சு மூச்சு நீட்டம் இல்லாத இதை தெரியாதுன்னு சொல்லி தேடலாம்.
ஆ.
அதானே செய்வனண்டு நெஞ்செல்லாம் படைக்குது. அந்த புள்ளைய அறியாதாக்கள் ஒருவருமே இல்லை.
ம். உங்களை மூ மூத்த மகனவர்?
மூத்தமா அஞ்சு வருஷமா அவர் தான் புள்ளையா இருந்தவர். அதுக்கப்புறம் இந்த புள்ள அஞ்சு வயசு அஞ்சு வயசு மட்டும் தனியா தானே இருந்தவர்.
ம்.
நீ தகப்பனுக்கு அவர் ரெண்டா இனி ரெண்டு உயிர் எல்லாருக்குமே அவர் ரெண்டா சரியான விருப்பம்.
ம். ம். உங்களோட எத்தனை பிள்ளைகள்? மூணு பேரா?
இந்த இரண்டு தான் சொன்னது.
அவர் கணவர் என்ன நடந்தது?
அதான் வன்னிலேருந்து வரைக்குள்ளே நான் சொன்னாங்க, அந்த எல்டிடி சம்பந்தமா தொடர்பு ஏதும் இருந்தா பதி முதல் ஒரு நாள் இருந்தாலும் பதிஞ்சிட்டு போய் இவர் முதல் கொஞ்சம் காலம் இருந்து விலத்தினது. அப்ப அதுக்காக பதிஞ்சிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லைன்னு அவங்க சொன்னாங்க.
ம் ம்
பதிஞ்சிட்டு உங்களோட குடும்பங்களை கூட்டிட்டு போக மாட்டோம். அப்ப அங்கால போனா எதுவும் பிரச்சனையோ தெரியாது, அதுக்குள்ள முதல்ல பதிஞ்சிட்டு போயிட்டா எங்களுக்கு கிடைச்சல தானே அவர் ஒத்துக்கொண்டு தானே வலிக்கிட்டார்.
ம் ம் ம்
முதல் சொல்லி கொண்டு அந்த பேசாம உங்களுக்கு ஒரு பிரச்சனை அந்த வயசு போன ஆள் மாதிரியும் தலையில நினைச்சிருந்தார்.
ம் ம் ம்
அப்ப அவரை பார்த்தா அப்படி ஒரு இதாயும் இல்லை, அந்த முந்தி இருந்த மாதிரியோ அதாயும் இல்லை. அதால நாங்க பேசாம போட்டோம்.
ம்
அப்புறம் அந்த அவங்களே சொன்ன இதை பார்க்க ஒரு பிரச்சனையும் இல்லை போல பதிஞ்சிட்டு போயிட்டா கிடைச்சல. அப்புறம் அங்கால போன அப்புறம் யாரும் முதல் இருந்தவர் இவர் சொல்லி காட்டி கொடுத்தாலும் என்னன்னு தோல்வி வந்துட்டு பதிஞ்சிட்டு போன அப்புறம் போனவர் தான் நாங்கள் எங்களை முகாமுக்கு ஏற்ற அடுத்த நாள் அப்படி இரவு போன கொண்டு போனவங்க அதுல இருந்து எல்லாரும் பிரிச்சு.
ம் ம் ம்
அப்ப பிறகு அடுத்த நாள் முகாமுக்கு ஏற்ற தான் எங்களை எங்களை பஸ்ஸுக்கு ஏற்றக்கான ஒரு இடத்துல இருத்திருந்தா இருந்திருந்தா கண்டு நாங்க.
ம்
அதுக்கு பிறகு இன்னும் காணவே இல்லை. போ இந்த பதினேழாம் தேதி வந்தா ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் இல்லையா? வந்து எல்லாம் கடந்து வந்து அங்க இருந்தா கண்ட நீங்க?
ஓ அதுல இருத்தி எங்களை எங்களை விட்டு எங்களோட அந்த அந்த தம்பியை தூக்கி அந்த இவருக்கு அப்ப ஆறு மாதம் அந்த தம்பியை தூக்கி கொண்டு அவர் தான் வந்தவர்.
ஆ
அப்ப நான் அந்த சரியா களைச்சும் போயிட்டு சாப்பாடுகள் இல்லாம வந்து தானே இப்ப புள்ளைய கொண்டு போங்கன்னு சொன்னாங்க.
ம்
புள்ளைய கொண்டு போனா கொஞ்சம் பாதுகாப்பு தானே சொன்னேன்.
ம்
எனக்கு இல்லாம கிடக்கு இதுல இருக்க அவங்க சொல்றாங்க இதுல இருங்கோ அது வருவினம் தானே சொல்றேன் சொன்னா போல சொன்னார் இதுல இருங்கோ நான் பதிஞ்சிட்டு வந்தா ஓமன் ஓமன் செக் பண்ணல வச்சு அந்த வன்னி வரைகள் எல்லாம் செக் பண்ணி பதிஞ்சவங்களா அப்படி வரைக்கும்.
ம் ம் எந்த இடத்துல? ஓ ஓமந்தையில். ஆ ஆ ஆ ஆ
அடுத்த நாள் பஸ்ஸுக்கு ஏத்தேக்கு நான் பஸ்ஸில் வீல ஏத்தேக்கு கண்டு ஏற்றி பஸ்ஸில் ஏறு நிற்க தான் ஒரு இடத்துல இருத்தி இருந்ததை கண்டேன். அப்போ கண்டோடனே இவ ரெண்டு பேரும் பஸ்ஸுக்குள்ள இருத்தி போட்டு மற்ற பெரியவரையும் இவரையும் இருத்தி போட்டு இவர் கொண்டாந்து தானே இவரை கொண்டு வராங்க.
ம் ம்
நான் அந்த செக் பண்ணி பஸ்ஸில் ஏற்றினா மாமி அவைய மற்றாக்களை இந்த அங்காலஞ்சல அசைய அசைய விட மாட்டாங்க.
ஓ
அப்ப அவன் விட மாட்டேன்டான். அப்ப ஒரு சொட்டு படி இறங்கி படியால் இறங்கினோடனே மறைக்க தூக்கிட்டான். அப்ப அவர் அவர் நான் இறங்கினதையும் கண்டுட்டேன்.
ம் ம்
கண்டாப்புல அவர் கை காட்டி சொன்னேன், நீங்கள் போங்கோ எங்களை அனுப்புவாங்க நாங்க வாரோம்னு சொல்லிட்டான். அப்புறம் அந்த சம்பவம் தான். அதுக்கு பிறகு இன்னும் இங்கே இல்லை.
இது வரைக்கும் இல்லை.
நானும் இடமெல்லாம் தேடி தடுப்பு முகாம் எல்லாம் தேடி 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 அதை விட பூசாலையும் ஆக்கள் செஞ்சினோம்.
நீங்கள் எல்லாம் அறுவச்சனைங்களா எல்லாம்? ம்
பூசாலையும் ஆக்கள் கேட்டு பூசாக்கும் போய் தேடி விட்டு வந்தேன் நான்.
ம்
மற்ற எல்லா ஐசிஆர்சிலேருந்து மனித உரிமையான குழுவிலேருந்து எல்லா இடத்துக்கும் இந்த பதிவு தகவல்கள் கொடுத்து ரெண்டு மூணு தடவை மனித உரிமையான குழுவிலேருந்து ஏதோ கடிதங்கள் தாங்க இங்கே கன இடத்துக்கு அனுப்புறோம் கடிதங்கள் வந்தது.
ம் ம்
ஆனா இன்னொரு பதிலும் தெரியல இங்கே இருக்கிறது.
ஆ எத்தனையாம் ஆண்டு படிக்கிற நீங்கள்?
அஞ்சு.
எழிலரசன் உங்களோட உங்- உங்களோட படிக்கிறவரா? ஆ என்ன நடந்தது கோயிலில்?
கோயிலில் நாங்கள் அங்கே கேட்கல, அவர் குளிப்பேன்ட்டு இறங்கினவர்.
ம்
அப்போ கீழே அப்படியே தாட்டு அப்படியே ஆள் போயிட்டு
ம் போனீங்க என்ன செய்றீங்க?
போய் நாங்கள் பெரிய ஆக்கள்கிட்ட சொல்ல போய் நின்றவர்.
கோயிலுக்குள்ளே என்ற பெரிய ஆட்கள் இருக்கா?
ஓ ஓ
அவங்க உடனே வந்தவங்களா? வந்து என்ன செய்தவங்க?
நாங்கள் சொல்கிற பொய்ன்னுட்டு நின்றோம்.
பார்த்து கொண்டு இருந்தவங்களா? அந்த நேரமாக எழிலரசன் என்ன செய்தார்? தண்ணி உள்ளே போயிட்டு பிறகு உள்ளே போனதுக்கு பிறகு அதை வந்து எடுத்தவங்க.
வெளியில தான் உள்ளே போயிட்டேன். ஓ
நீங்கள் யார்கிட்ட போய் சொன்னது? சொன்னவங்கள தெரியுமா உங்களுக்கு?
தெரியும். அபிசண்ட தாத்தா.
ஆ, அவர் உங்களோட படிக்கிறவரா அபிஷன்?
இல்லை,
ஆ, அவர் இந்த ஸ்கூல். ஆ, நீங்கள் அஞ்சாம் ஆண்டு. உங்களோட பேர்?
அஜீஸ்.
ஆ, அபிஷன்ட தாத்தாட்ட சொல்ல எத்தனை பேர் வந்தவங்க அந்த இடத்துக்கு?
கணவர் வந்து
ஆ, வந்து எல்லாரும் பார்த்து கொண்டு வந்தாங்க. அந்த நேரம் அந்த நேரம் கோவில் என்ன நடந்து கொண்டு இருந்தது?
பிறகு பூசண
ஆ, ஏன் அவங்களுக்கு அவங்க என்ன கதைச்சு கொண்டு இருந்தாங்களா அந்த அப் எழிலரசன் தண்ணியில் இருந்தபோது?
சரி, நாங்கள் போயிட்டோம்.
அவங்க
அப்புறம் தான் நின்றாப்புல
ஆ, உங்களை என்ன சொன்னாங்க அவங்க? நீங்கள் சொன்ன அப்புறம்?
போய் பார்த்துட்டு உண்மையாண்டு கேட்டேன்.
ம்
நாங்கள் ஓவண்டா போய் பார்த்தேன்.
ம் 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 பார்த்துட்டு
நின்றா அப்படி போய்.
பொய்யன்னு உடனே போய் தூக்க இல்லைன்னு. ஆ, சரி. உங்களோட பெயர் என்ன?
கிரிதரன் சேனா.
ஆ, நீங்கள் எத்தனையாம் வகுப்பு படிக்கிறது?
அஞ்சு.
ஆ, எழிலரசன் எழிலரசன் உங்களோட சிநேகிதரா?
ஓ
ஆ, நீங்கள் மூணு பேர் கோயிலுக்கு விளையாட போனது என்ன நடந்தது?
ஓ நாங்கள் அவர் தண்ணி எடுத்துட்டு வெளியில வந்து விளையாடினாங்கள் கொஞ்ச நேரம்.
ஆ ஆ
பேந்து நான் ஒரு அண்ணன் சொன்னார் போக சொல்லி.
ஆ
அப்போ நானும் என்னமோ தன் நின்ற நாங்கள்.
ம்
அப்போ நானும் அவரும் போட்டு இப்போ இந்த கோயிலுக்கு வர அவர் நடுவில் நின்றவர்.
ம் ஆ, கேணியில். ஆ, நீங்கள்?
அவர் நீந்து வரன்னு சொன்னவர்.
ஆ
அப்போ நான் நீந்துறாண்டு கூப்பிட்டா நாங்கள் வா வா வந்து.
ம் ம் ஆ, நீங்கள் வெளியில் ரெண்டு ரெண்டு பேரும்.
அப்போ
ஆ
இவர் இல்லம் வேற.
ஆ
அப்ப
ஆ
அப்ப அவர் நிக்க வந்து ஒரு அபிசண்ட தாத்தாட்ட போய் சொன்னாங்க.
ம் அபிஷன் தாத்தா எ என்ன நடந்தது அதுக்கு முதல்?
அது திபிஸ்
எழிலரசன் என்ன செய்தார்? நீ நீந்தி கொண்டிருக்கும் போது என்ன நடந்தது?
நீந்தி கொண்டு வந்து நிக்க வர சொல்ல வரையல.
ஆ ஆ ஆ
அப்ப பெரிய ஐயா கிட்ட போய் சொல்ல அவ பொய்யாண்டு கும்மில் வரமாண்டு பார்த்து கொண்டு நின்றவர்.
அந்த நேரம் இப்படி கையடித்து கொண்டு இருந்தாரா எழிலரசன் தண்ணியில்?
ஓ
நீங்கள் போய் சொல்ல சொன்ன உடனே அவங்க வந்து பார்க்க இல்லையா? அங்கே இருந்த பெரிய ஐயா
வந்து பார்த்தவ அது பொய்யாண்டு இருந்தவ.
பார்த்து கொண்டு இருந்தாங்களா? ஆ, அந்த கோயிலில் எத்தனை பேர் அப்படி வந்தவங்க வந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க?
ஒரு பத்து பையன்
அதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
அவங்க வந்து கொஞ்ச நேரம் செல்ல விட்டு தூக்கினவ.
தூக்கி அதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
தூக்கின பையன் எங்களை கலைச்சிட்டின.
ஆ, அதுக்கு நீங்கள் பயத்தில் ஓடி வந்தீங்க.
ஓ
ஆ, பிறகு எழிலரசனுக்கு என்ன நடந்தது நீங்கள் அறிஞ்சது?
நாலாம் ஆண்டு திபிசன் அவர் ஒரு சொப்பிங் பேக் எறிஞ்சவரா.
ஆ ம்
அப்ப அவர் போய் எடுத்தவரா.
ம்
போய் எடுத்துட்டு எறிஞ்சவராம். தானாக தானா எறிஞ்சிட்டு போய் எடுக்க அப்படி நடந்து.
ம் ம் ஆ, நீங்கள் சொன்ன ஐயா தெரியுமா?
ஓ அபிசண்ட தாத்தா.
நல்ல ஊக்கமானவர். அதே போல் கோல போட்டி, சித்திர போட்டி, அந்த போட்டி எல்லாத்திலும் ஈடுபடக்கூடிய ஒரு திறமசாலி, அமைதியான சுபாவம்.
ம். ம்.
செஸ் விளையாட்டுகள், சதுரங்கம் அதுகள்லாம் டப்பண்டு பிடிப்பார்.
ம்.
அதை விரும்பி விளையாடுறதுக்கு வந்து உபகரணங்கள் என்னட்ட கேட்பார். நான் கொடுக்குறேன், நான் விளையாடுறேன். மற்றவருக்கு நல்ல உதவிகள் செய்யணும்னு நிறைய ஆசை.
ம். த- த- தகப்பனும் இல்லைனே.
தகப்பனும் இல்லை, தகப்பனும் காணாமல் போய் இன்னும் தகப்பன் எங்கே இருக்கிறாருன்ற ஒரு தகவல் கூட இதுவரையிலும் இல்லை.
ம். ரெண்டு வருஷமா இந்த வன்னி யுத்தத்தில்.
ரெண்டு வருஷமா இல்லை. ஓ, யுத்தத்தில்.
எழிலரசன் வகுப்பாசிரியர் கதைக்கிறேன். இந்த மாணவன செயற்பாடுகள் வகுப்பறையில் மிகவும் துல்லியமான ஒரு மாணவன். எல்லா செயற்பாடும் படிப்பு மட்டுமன்றில்லை, விளையாட்டு அப்படி எல்லாத்துலேயும் அவர் ஒரு துடிப்புள்ள மாணவன். மற்ற ஒரு ஒழுங்காக ஸ்கூலுக்கு வருவார். இப்போ அறுபத்தஞ்சு நாள் ஸ்கூல் டேஸ்னால் அறுபத்தஞ்சு நாளும் வந்திருக்கிறார் போன போன டேர்முக்கு.
ம். ஒழுக்கமானவர்.
ஒழுக்கமான மாணவன்.
பாடங்கள் பரீட்சையில் இப்படி எத்தனை பிள்ளையா வருது?
போன முறை ஆறாம் பிள்ளையாக வந்திருக்கிறார். ஆறாம் பிள்ளையாக வந்திருக்கிறார். செய்யக்கூடிய பிள்ளை, நல்ல நல்ல கெட்டிக்கார். நாங்கள் இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் எடுப்பாருன்னு சொல்லி எதிர்பார்த்து நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
அவர் நம்பி இருந்த நீங்கள் தானே? அவர் இழப்பு ஒரு பேரிழப்பு பாடசாலை.
பேரிழப்பு எங்களுக்கு சரியான இழப்பு.